ஒரு வாரமாக இந்த கோடை மழை ஒரு மாதிரியாக இருந்தது. கொஞ்சம் வெயிலுங்க ஏதோ அடிச்சிட்டு இருந்தது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பழையபடி கோடை ஆரம்பிச்சிருக்குது. நம்ம ஏரியா பாலக்காடு கணவாய் பகுதிங்கிறனால காற்று பழையபடி ஆரம்பிச்சிச்சு. கூடவே குளிர். ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா கோழி பண்ணை நம்ம இந்த எங்கள் ஏரியாவில் நிறைய இருக்குது. நம்மளுக்கு கோழிகளுக்கு இது பரவாயில்ல, இந்த மாதிரி கிளைமேட் நல்லாயிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்கு எங்கள் ஏரியாவில் தான் பார்த்தீங்கன்னா தொழில் அந்த ஆடு மாடுகளுக்கு கொஞ்சம் இது குளிர் அடித்தா சரி வராது. ஆடு மனுஷங்களுக்குமே சரி இருக்காது. அப்படி மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, அதெல்லாம் பெய்யாது. சும்மா காற்று இந்த மாதிரி மோடம் குளிர் இந்த மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, மாறி மாறி தான் கிளைமேட். முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சீராக கோடை அடிக்கும். இப்போ அப்படி இல்லை. ஒரு 4 நாளைக்கு நல்லா அடிக்கும், அப்புறம் 4 நாளைக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை இல்லாமல் போயிடும், வெயில் அடிக்கும், இந்த மாதிரி இருக்குது. நான்லாம் சின்ன பையனாக இருக்கப்ப பார்த்தீங்கன்னா தொடர்ச்சி அடிச்சுட்டே இருக்குது. ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு அப்புறம் திடீர்னு நின்று. ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாலாம் வர்ற அடிக்கிறது இல்லை. அடிக்கும் நிற்க வெயில் வர எப்போ கிளைமேட் எந்த சமயத்தில் மாறுதுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி தான் இப்போ மாறிட்டு இருக்குது. Okay, bye.